Infant Media, Infant Media, Infant Media, Media, Infant Media.
ரோமை நகர திருத்தூதர் என்று அழைக்கப்படும் புனித Philip neri. இவர் ஒரு குருவானவர். இவரது பணி பெரும்பாலும் ஏழைகள் மற்றும் பாவிகளுக்காகவே இருந்தது. ஒரு நாள் அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு நெருப்பு வளையம் அவரது இதயத்தில் குடியேறியது. அந்த சுடர் அவரை கடவுள் மீதான தீவிர அன்பால் நிரப்பியது. ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே ரொட்டி மற்றும் தண்ணீரை உணவாக கொண்டு வந்திருந்தார். அதிக நேரம் பாவ மன்னிப்பு வழங்குவதிலும் ஆலோசனை வழங்குவதிலும் செலவிட்டார். பாவ மன்னிப்பு கோர வரும் நபர்களின் மனதை படிக்கும் அற்புத திறனையும் கொண்டவராக இருந்தார். பலமுறை Philip neri பரவச காட்சிகளை கண்டதுண்டு. அதில் முக்கியமாக ஜெபிக்கும் போது, திருப்பலியின் போதும் மேலே மிதப்பது போலவும் மேலே தூக்கப்பட்டதாகவும் அவர் உணர்ந்தார். இவரது வணக்க நாள் மே 26ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. புனித Philip neri எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.